சொல்றா.
அவன் உடம்பு என்ன இரும்புலையா செஞ்சு வச்சுக்குதா உடம்பு?
காலகாலமாக கஷ்டப்படுறோம். ஒரு கிஃப்ட் தரத்துக்கு போய் காலு கிலோ ஸ்வீட்டு கொடுத்துட்டு
ஒரு இதுடா.
அது கூட நம்ம கான்ட்ராக்ட் கமிஷன் அது அதுல பிடிக்கிறாங்க மூணு மாசம்.
ஃபுல்லா கவரப் பண்றேன் ஒரே ஆளு.
எதுக்குடா? இல்ல, அவங்க பேசுறாங்கல்ல.
ஆ ஆப்ரேட்
ஏய், மூஞ்சிய காட்டுங்கடா. டேய், எங்கடா இருக்கிறீங்க?
ஃபுல்லா காட்டுறேன்.
ஒருத்த கூட மூஞ்சிய காட்ட மாட்டேங்கிறீங்க.
லைவா?
ஆ, லைவா போய் நீ மூஞ்சிய காட்டி விடு.
நல்லா போடு.
ஆ, எல்லா டிவி வரும்.
சன் டிவியில் வருமா? சரி, இப்ப என்ன இது இது வேலை அடிக்க இப்படி ஆப்போசிட்ல போடியா?
வராங்கப்பா, பேப்பர்காரங்க கூட வராங்கப்பா.
போடுப்பா, எல்லாரும் வரட்டும்பா.
வராங்க, மேல்மத வராங்க.
ஸ்டாலின் கூட வர சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிற்க சொல்லு.
ஸ்டாலின் இதுக்கெல்லாம் வருவாரா?
ஒரு விடிவு வந்தா சந்தோஷம். யார் வரட்டும், எல்லாமே வரட்டும்.
அப்ப எப்படி தான் வருதா?
நேரா அப்படியே பீச்சுக்கு கூட போகலாம் வாங்க.
போதும் போதும் போதும்.
வந்து ஒரு வண்டி கூட வாங்க முடியாதா? அதே மாதிரி பைக் பார்க்கிங் எல்லாம் இங்க பைக்ல விட்டு பைக் திருடு போச்சுன்னா அவங்களுக்கு பைக் பார்க்கிங்ல வந்து என்ன பண்றாங்க, இது இது எங்களுக்கு பொறுப்பு இல்ல, நீங்க தான் பொறுப்புன்றாங்க. அப்ப செக்யூரிட்டி ஏன் இல்ல? அப்ப அங்கிருந்து நைட் ஷிஃப்ட்ல வராங்க இல்லையா, வரும்போது ஐடி கார்டு வந்து வச்சிருக்காங்க. ஐடி கார்டு எங்க? ஐடி கார்டு வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்எஃப் கம்பெனில இங்க ஒர்க் பண்றாங்க. இது என்ன, இது குக்கி கான்ட்ராக்ட், எந்த வில்லேஜ், இச்சுபுத்தூர் வில்லேஜ், அதுக்கப்புறமா எம்என் கான்ட்ராக்ட், திருத்தணி, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இருக்கு. அப்ப இவங்களுக்கு ஒரு நல்ல ஐடென்டிட்டியே இல்லையா சார்? இப்ப போலீஸ் வந்து ஒரு இடத்துல பிடிக்கிறாங்கன்னா, இப்ப எங்க போலீஸ் வேறீங்க, இந்த இந்த டிவிஷன் இருக்கவங்க வேறீங்க. இப்ப இங்க இருந்து வந்து திருத்தணி போறாங்க, திருத்தணி தாண்டி உள்ள எல்லாம் கிராமங்கள்லாம் போறாங்க. என்ன என்டர்பிரைசஸ் இதெல்லாம் வச்சிருக்குன்னு கேட்பாங்க இல்லையா? ஒரு பேசிக் ஒரு எம்ஆர்எஃப்ல ஒர்க் பண்றாங்க, கான்ட்ராக்ட்ல எப்படி அதை மென்ஷன் பண்ணிக்கணும்.